அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அனைத்து விவசாயிகளுக்குமே நல்லா தெரிஞ்ச குறைந்த விலையில் உள்ள புழு மற்றும் பூச்சி கண்ட்ரோல் பண்ணுற curacron மருந்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இந்த curacron மருந்தை நம்ம எந்தெந்த பயிருக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம், இந்த மருந்தோடைய அளவு என்ன, இந்த மருந்தோடைய விலை என்ன, அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்கலாம். நம்ம சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க நம்ம LKG விவசாய சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. curacron மருந்து எந்த கம்பெனி மருந்துன்னு பார்க்கும்போது இது syngenta கம்பெனி மருந்து. இந்த curacron மருந்தில் என்ன கெமிக்கல் இருக்குன்னு பார்க்கும்போது profenofos ஐம்பது பர்சன்டேஜ் ஈஸி ஃபார்மேட்டில் இருக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் profex super அப்படின்னு ஒரு மருந்தை பற்றி நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம். அந்த மருந்தில் profenofos மற்றும் சைபர்மெத்ரின் அப்படின்னு ரெண்டு காம்பினேஷனில் கெமிக்கல் இருக்கும். ஆனால் அந்த curacron மருந்தில் profenofos மட்டும்தான் இருக்குது. அதாவது ஒரே ஒரு கெமிக்கல் மட்டும்தான் இருக்குது. curacron மருந்தை நம்ம எந்தெந்த பயிருக்கெலாம் நம்ம யூஸ் பண்ணலாம்னு பார்க்கும்போது பருத்திக்கு யூஸ் பண்ணலாம், சோளத்துக்கு யூஸ் பண்ணலாம். அதுமாரி காய்கறி பயிர்களான தக்காளி, வெங்காயம், கத்திரிக்காய், வெண்டை இது போன்ற அனைத்து விதமான காய்கறி பயிர்களுக்கும் இந்த curacron மருந்து நம்ம யூஸ் பண்ணலாம். curacron மருந்து எந்தெந்த பூச்சி மற்றும் புழுவை கண்ட்ரோல் பண்ணணும்னு பார்க்கும்போது அஸ்வினி, இலைப்பேன், கம்பளி புழு, வெள்ளை ஈ, காய்ப்புழு, இது மட்டும் இல்லாமல் சாரூஞ்சி பூச்சிகளையும் இந்த curacron மருந்து நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். curacron மருந்துடைய அளவுன்னு பார்க்கும்போது ஒரு ஏக்கருக்கு நம்ம இரநூத்தம்பது எம்எல் வரைக்கும் நம்ம பயன்படுத்தலாம். அதாவது பத்து லிட்டர் தண்ணிக்கு நம்ம இருபதுலேருந்து இருபத்தஞ்சி எம்எல் வரைக்கும் இந்த curacron மருந்து நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த curacron மருந்து கொஞ்சம் லோ டோசேஜ் மருந்து தான். இதில் profenofos என்ற கெமிக்கல் மட்டும்தான் இருக்குது. இந்த மருந்தை நம்ம பயிரில் ஆரம்ப காலத்தில் வரக்கூடிய இலைப்பேன், அஸ்வினி, காய்ப்புழு, கம்பளிப்புழு இது போன்ற பூச்சி மற்றும் சாரூஞ்சி பூச்சிகளுக்கு இந்த மருந்தை நம்ம தொடர்ந்து நம்ம பயன்படுத்தலாம். இப்படி நம்ம ஆரம்ப காலத்தில் இந்த மருந்தை பயன்படுத்தும் போது நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். ஆரம்ப காலத்தில் பயிரில் காய்ப்புழு மற்றும் இலைப்பேன், சாரூஞ்சி பூச்சிகள்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அந்த நேரத்தில் இந்த curacron மருந்து நம்ம பயன்படுத்தினா குறைந்த விலையிலேயே இந்த சாரூஞ்சி பூச்சி மற்றும் காய்ப்புழுலாம் நம்ம ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிடலாம். இதுவே பயிரில் அதிக அளவு பூச்சி மற்றும் புழு இருக்கும்போது இந்த curacron மருந்து மட்டும் தனியாக நம்ம அடித்தா அந்தளவுக்கு ரிசல்ட் இருக்காது. இதுவே நம்ம பயிரில் சாரூஞ்சர் பூச்சி மற்றும் காய்ப்புழுக்கள் அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த மருந்து கூட காம்பினேஷனாக இன்னொரு மருந்து நம்ம சேர்த்து கூட நம்ம அடிக்கலாம். அப்படி நம்ம என்ன மருந்து சேர்த்து அடிக்கலாம்னு பார்க்கும்போது இந்த curacron மருந்து கூட நம்ம emamectin பென்சோயிட் மருந்தையும் நம்ம சேர்த்து அடிக்கலாம். நம்ம சேனல்லேயே emamectin பென்சோயிட் மருந்தை பற்றி தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் வந்து நான் கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணி வைக்கிறேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க பார்த்துருங்க. பயிரில் பூச்சி மற்றும் புழு அதிகமாக இருந்துச்சுன்னா emamectin பென்சோயிட் பத்து கிராமும் அது கூட அந்த curacron சொல்லக்கூடிய profenofos பத்து எம்எல்லும் சேர்த்து நம்ம அடிக்கலாம். இப்படி இந்த இரண்டு மருந்தையும் நம்ம காம்பினேஷனில் சேர்த்து அடிக்கும்போது பூச்சி மற்றும் காய்ப்புழுக்கள் அதிகமாக இருந்தால் கூட நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். நமக்கும் கம்மியான விலையில் பூச்சி மற்றும் புழுவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இது ஒரு சிறந்த மருந்தாக இருக்கும். இந்த curacron மருந்தோடைய விலையும் ரொம்ப கம்மி தான். இந்த மருந்தோட விலைன்னு பார்க்கும்போது இரநூத்தம்பது எம்எல் வந்து இரநூறுவாயிலேருந்து இரநூத்தம்பது ரூபா வரைக்கும் தான் இருக்கும். அதே மாதிரி emamectin மருந்தோட விலைன்னு பார்க்கும்போது நூறு கிராம் வந்து நானூறுரூவாயிலேருந்து நானூற்றம்பது ரூபா வரைக்கும் தான் இருக்கும். இந்த இரண்டு மருந்துமே நம்ம காம்பினேஷனில் அடிக்கும்போது ரிசல்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோவில் curacron மருந்தை பற்றி விரிவாக விளக்கியிருப்பேன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம LKG விவசாய சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.